வணக்கம் தமிழக மதன் சின்ன தம்பி பேசிட்டு இருக்கேன். இதை எத்தனை பேர் பேசுவான்னு பார்ப்போம். எத்தனை மீடியாக்காரன் எடுத்து பேச போறான், ஃபேஸ்புக்குக்காரன் எடுத்து பேச போறான், இல்லை யூடியூப் சேனல் நடத்துகிற போராளி எத்தனை பேர் பேச போறான், நடுநிலை போராளிகள் எத்தனை பேர் பேச போறான், ஜாதிய போராளிகள் எத்தனை பேர் பேச போறான் அப்படிங்கிறது அந்த காணொலி. இது என்ன, எதுக்கு அந்த போராட்டம்னு பார்த்தீங்கன்னா, போராளிகள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சைமனோட போராளி குரூப் வந்து போய் நின்றுருக்கு, விசிகேயோட படை ராம் தமிழரோட படை போய் போய் நின்றுருக்கு, விசிகேயோட படை போய் நின்றுருக்கு, மார்க்சிஸ்டோட கம்யூ கம்யூ கம்யூனிஸ்டோட படை போய் நின்றுருக்கு. சரியா? எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராதாபுரத்தில் ஒரு கொலைங்க, ஆணுவ படுகொலை. ஏன்னா அப்போ தானே குட்டையை நோண்டி தண்ணி எடுக்கலாம் யார் இந்த குரூப்புக்கு, சரியா? ஆணுவ படுகொலைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒரே ஒரு குடும்பத்தில் ஒரே ஒரு புள்ள அவனை வெட்டி கொன்னுட்டானுங்க. ஒரு மர்ம கும்பல் வந்து அந்த தாய் தகப்பன் அது அந்த தா அவன் அப்பங்காரன் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, என் என் புள்ள வந்து நாங்கள் வந்து பெருசாக வர்றது பிடிக்கல, ஆணவ ஆன ஆண்ட பரம்பரைக்கு பிடிக்கல, அதெல்லாம் என் மகனை கொன்னுட்டானுங்க. அது வந்து ஒரு சாதி பேரை சொல்கிறாங்க, அந்த சாதி பேரை மறைக்கிறான், அந்த ஆடியோ வந்து கட் பண்ணுறான் அந்த இதில், சரியா? அது எந்த சாதின்னு தெரியும், தேவன் ஜாதின்னு வச்சுங்களேன், தேவர் முக்குளத்தை சொல்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் பேசுறது அந்த அதில் பீப்பாவது கட் ஒரு ஒரு பேரெழுக்கெல்லாம் வைக்கிறான். இதுக்கெல்லாம் யார் போராட்டம்ன்றது ரெடியாக ரெடியாக இருக்காங்க, எல்லாம் ரெடியாக இருக்காங்க. எதுக்கு இந்த வெட்டிப்பட்டு வெட்டுப்பட்டு கொல்லப்பட்டான் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு தம்பி வந்து வெட்டப்பட்டிருப்பான். அதுக்கு வந்து எல்லா மதங்கள் எல்லா சாதிக்காரனும் எல்லாரும் பேசியிருப்பாங்க, அது தவறு, அவனுக்கு என்ன தண்டனை கொடுங்க. நடுநிலை பார்த்தீங்கன்னா நடுநிலாம் பொங்கி எழுந்திருச்சான். இங்கே பொங்கி எழுந்திருக்கீங்களா பார்ப்போம். அது நடந்து ஒரு மூ ஒரு ஒரு வாரம் கூட இல்லையா? இப்போ வந்து கடவுள் என்ன பண்ணியிருப்பான்னா, ஒரு சுட் இது வந்து வேகமாக கொண்டு வந்துட்டான். ஏன்னா இது ஏற்கனவே நான் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஏற்கனவே நான் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, அதுக்கு வரேன், ஃபுல்லாக டீட்டெயில் வரேன். என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த பையனை ஏன் வெட்டினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து ஒரு கார்பெண்டர் தொழில் பண்ணிட்டு இருந்திருக்கான். யார் இந்த பையன்? இந்த பையன் வந்து கார்ப ஒரு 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 சமுதாயத்தை சேர்ந்த பையன் வச்சுங்களேன். இங்கே யார் யார் நிற்கிறான்னு கட்சி நிற்கும் போது அந்த கட்சி எந்த சமுதாயம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கான், கோயம்புத்தூருக்கு போயிருக்கான் பொழைக்கிறதுக்கு. அங்கே போயிட்டு அங்கே பொம்பளை பிள்ளைய காதல் லவ் பண்ணியிருக்கான். அதுவுமே இந்த இந்த கார்பெண்டர் வேலை, அவ அப்பா சொந்தக்காரங்க வந்து கார்பெண்டர் தொழில இருந்திருக்காங்க. அங்கே காதல் ஆயிருச்சு. காதலான அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர வேண்டியதானே, ஏன் க கை விட்டான்? கை விட்டான், சரி விட்டுரு, அதை விடு, பிரச்சனை இல்லை, அது அவனோட விருப்பம், விட்டுட்டான். விட்டான் சும்மா விட்டானா? அந்த பொண்ணோட கிட்ட இருந்த ஃபோட்டோ படுத்த ப படுத்தது எல்லாம் எப்படி அது சொல்றது கேவலங்க. இதில் வந்து ஃபோனில் சொல்கிறது கேவலம். அது அந்த பொண்ணை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு, ஒன்றா இருந்தது படுத்து கிடந்தது எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை கை விட்டுட்டு மிரட்டியிருக்கான். மிரட்டி அஞ்சில் பணத்தெல்லாம் பிடுங்கிக்கிட்டு இந்த இவன் என்ன பண்ணிட்டான், இங்கே ஊருக்கு வந்துட்டான். ஊருக்கு வந்தானே இந்த புள்ள மன உளைச்சல் தாங்காமல் தூக்கு போட்டு செத்து போச்சு. எங்கே? கோயம்புத்தூரில். இங்கே அண்ணன் இங்கே என்ன பண்ணார் வந்துட்டு, ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு சொல்றீங்களாடா எல்லாருக்கும், எல்லா தாயொலியில முக்கா தாயொலியில உங்களுக்கெல்லாம் என்ன என்ன நடக்குன்னு தெரியுமா? ஊர் உலக பக்கத்து என்ன நடக்குன்னு தெரியுமா? முக்காவாசி எதுக்கு இங்கே நான் ஒன்று சொல்லிக்கிறேன், சாதியை எவ்வளோ ஒழிக்க முடியாதுடா. ஏன்னா பெற்ற தாயும் தகப்பனும் மாற மாறினாதான் சரியா? அது ரத்தத்துல ஊறி போனது, அதை எவனாலையும் மாற்ற முடியாது. நீ அப்படி சொல்றீல்ல சாதியை மாத்திரன்ட்டு, ஓ மினிஸ்டர் பொண்ண நீ ஓ ஓ எம்எல்ஏ என்ன சொல்றா, எம்எல்ஏ மினிஸ்டர் எம்பி எவன் சொல்றானோ, இப்போ கூட தெரியும். இப்போ ஒரு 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 மினிஸ்டரோட பொம்பளை பொம்பளை பிள்ளைய ஒருத்தன் வந்து டிரைவர் கூட்டிட்டு கூட்டிட்டு ஓடி போயிருப்பான். இன்னமும் அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
நடிகர் சேரன் படம் எடுத்திருப்பாப்புல சாதியை ஒழிச்சேன்ட்டு, அதுல ஒரு தேவமரம் வச்சு தான் எடுத்திருப்பான். அவன் மக கூட்டி போவான், அவனுக்கு வயிற்றுல எப்படி இருந்திருக்கு, வயிற்றுல வாயில அடிச்சுட்டு செத்தான். நடிகர் சேரன் ஒரு படம் எடுத்தான், அவனோட புள்ள போகும்போது அவனுக்கு வழி தெரிஞ்சுச்சு. அது மாதிரி ராஜகிரண் அவன் வீட்டில் நடக்கும் போது அவன் அப்பனும் மாத்தாலும் சம்மதிச்சதான் இந்த சாதிய கொலைகள் இதெல்லாம் நட சாதி பிரச்சனை, சாதி கொலை இதெல்லாம் நடக்கிறது நிறுத்தப்படும். நீனோ நானோ பேசியோ எவன் மனசையும் புண்பற்றியோ உனக்கு அந்த சாதியை பிடிக்கல, அந்த சா அந்த சாதிக்காரன் ஒருத்தன் பண்ணானா அவன் குடும்பத்தை பத்தி பேசு. முக்குளம் அப்படின்னா முக் முக்குளத்தை பத்தி பேசுறதுக்கு, தேவமாரை பத்தி பேசுறதுக்கு, தேவ மொத்தமா எடுத்து பேச பேசுறதுக்கு எந்த எவனுக்குமே அருகதை இல்லை. சரியா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க எவன் அவன் சரி, ஆஹ் இவன் நம்மளுக்கு வந்து ஒருத்தன் ஒருத்தன் ஏ பி ஒருத்தன் இருக்கான், அவன் இந்த சாதியிலே இருப்பான், சாதி வெறி பிடிச்சவனா இருப்பான், சாதியிலே மதத்திலே வெறி பிடிச்சவனா இருப்பான், பேரை காண்டிக்காம நல்லா நடிச்சுக்குவான். அந்த மாதிரி இருக்கிற நபர்களோட பேரை சாதிக்கு முன்னாடி பேர் வச்சிருக்கான் பத்தியா, அவனை நீ எவ்வளவு நூத்துக்கு நூறு நம்பலாம். என்னன்னா இதுல வந்து நடுநிலை பேசினவன் இருக்கான் பத்தியா, இதுல பாத்தீங்கன்னா அரசாங்கத்தோட சலுகையெல்லாம் எடுத்திருப்பான். நான் என்ன சொல்றேன், ஏன் என்னோட மதத்துல இருந்துகிட்டு என் தேவேந்திர சமுதாயத்துல என் தம்பியை நான் இன்னமும் நான் வந்து எனக்கு வந்து என்னன்னா அந்த தம்பியில வந்து இன்னமும் இருந்துகிட்டு நான் என் என் மதத்தை விட மாட்டேன், எனக்கு என் அணி எனக்கு அதுக்கு போராடுறான் பத்தியா, அவன் என் தம்பி. அது எந்த ஜாதி ஏன் ஜாதி அவன் அடிச்சாலும் கேட்டு கேட்டுக்குவேன். அவன் என் மதத்துல இருக்கிறான், என் மதத்துல இருந்துகிட்டு என்னோட என்னை ஏன் சாமி கும்பிட்றான், அந்த சாமி அவனை உள்ளே அனுமதிக்காட்டி அது எனக்கு அந்த கோபம் எனக்கு இருக்குன்னா அது எல்லாருக்கும் அது அந்த மாதிரி இருக்கணும். அந்த சாதிகள் அடுக்குமுறை இல்லைன்னு சொன்னா கட்டாயமா இன்னமும் நிறைய கிராமங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை போராடி நின்று போராடி அதை அடிச்சு நான் வருவானே, நானும் உன்னோட சேர்ந்து வந்தாண்டான்னு சொல்றான் பாரு, நானும் எனக்கும் சரி பங்கு குடுறாங்கிறான் பாரு, அவனை நான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு வேரியர்ஸ்ன்னு சொல்லுவேன். சரியா? ஆனா மதத்தை மாத்திக்கிட்டு மதத்துக்கு பின்னாடி சலுகையெல்லாம் எடுத்துக்கிட்டு, சரியா, மதத்துல ச சலுகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அரசாங்கத்தில் எடுத்துக்கிட்டு கூல கும்பிட்டு போட்டுக்கிட்டு நான் கிறிஸ்தவ மதத்துல மாறிக்கிறது, கிறிஸ்தவ மதத்தை மாறி நீ கிறிஸ்தவனா கிறிஸ்தவனா மாறிக்க, உன்னை எவனு கேட்க முடியும்? ஏன் சலுகையை அரசாங்கம் கொடுக்கும் சலுகை உனக்கு கொடுக்க, அது வந்து அந்த மதத்தை மா அந்த மதத்துல இருக்கிற இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சலுகை. அது எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில பேருக்கு அரசாங்க சலுகை முழுக்க எடுத்துக்கிறது, இருந்துட்டு அந்த சாதி எல்லாம் சாதி சர்டிஃபிகேட் உள்ள வச்சுக்கிறது, வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து பெரிய புளுத்தி மாதிரி பேசுறது இங்க நடந்துக்கு நான் வாரேன். ஏன்னா இதில் இது வந்து ஓப்பனா பேசணும். இந்த ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை சொல்லல, அந்த ஆண்ட பரம்பரை இல்லைன்னா நீங்களாம் இன்னைக்கு இல்லடா, அதனால தெரிஞ்சுக்குங்க. நீங்க ஆண்ட பரம்பரை பே பேசுறிய ராமசாமி ஈவேரா ராமசாமி இவெல்லாம் இன்னைக்கு ஏன்டா சிலைக்கு ஊர் ஊருக்கு ஊரு ஈவேரா சிலை இருக்கு? ஏன்னா முத்திரையரோட தலைவரை வச்சா தேவருக்கு பிடிக்காது, கோனாரோட சிலையை வச்சா தேவருக்கு பிடிக்காது, இல்ல தேவரோட சிலையை வச்சா நாடாருக்கு பிடிக்காது, நாடார் சிலை தேவருக்கு. இப்படி சண்டை போட்டுக்கிட்டு ஒரே மதம் ஒரே குலத்துல இருந்து சண்டை போட்டுக்கிட்டு அண்ணன் தம்பியா இருந்துக்கிட்டு நம்மளோட வீரங்களோட போட்டோலாம் கொண்டு போய் ஒரு கொட்டாய்க்குள்ள வச்சு ஒழிச்சு வச்சிருக்காங்க. இவங்களுக்கு உள்ள சா சாதி தலைவர்கள் இவங்களோட போட்டோலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி நிற்கிது. தமிழ்நாட்டில் முக்காவாசி நின்றுட்டு இருக்கு.
சரியா? இந்த சப்ஜெக்ட் பெருசாக போயிட்டு இருக்கோம், அதை அடுத்ததை பற்றி பேசுவோம் நம்ம. ஏன்னா சாதி இல்லை இங்கே இல்லைங்கிறாங்கல்ல, அந்த சாதி இல்லைங்கிறதுக்கு நான் வந்து அவனை அடிச்சு சொல்கிறேன். சாதியை எவனாலையும் ஒழிக்க முடியாதடா. அதை பற்றி நான் நினச்சிக்க, சாதியை நீனும் நானும், நான் என் குடும்பத்தில் நான் இருந்து நானா வேண்டாம் அப்படின்னு நானா மனசு மாறி போனாலே தவிர என் மனசை மாற்ற உங்களால முடியாது, யாராலையும் முடியாது. என்ன பண்ணியிருக்கான் அந்த பையன், போயிட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கா காதலிச்சு கை விட்டுட்டு வந்துட்டான். அந்த புள்ள தூக்குப்பட்டு செத்து போச்சு. அதை விட்டா அவன் என்ன பண்ணிட்டான், இங்கே வந்து இவன் கல்யாணம் பண்ண ரெடியாக இருந்துட்டான். யாரு நம்ம ஆள் வந்து இங்கே ஹீரோ வந்து கல்யாணம் பண்ண வந்திருக்கான். அங்கே உள்ள பசங்க வந்து இங்கே ஒரு ஆளை இது பண்ணி, அதுவும் திருநெல்வேலி பக்கத்துலேயே ஏதோ ஒரு திசையன் வினை ஏதோ ஊரில் ஆளை செட் பண்ணி இந்த பையனை வெ வெட்டிட்டாங்க. சரியா? வெட்டினோடனே வெட்டின அருவா எடுத்தா தேவமாரை தான் வெட்டியிருப்பான். சரியா? இவன் ஆணவ படுகொலை பண்ணிட்டான், இவன் தேவமாரை தான் வெட்டியிருக்கான். தேவமார்களும் தேவமார்களும் எத்தனை வெட்டியிருக்கான்னு தெரியுமா? தேவமார்களும் தேவமாரும் பொண்ணு குட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியுமா? இங்கே சாதியை பற்றி எவனுக்கு மேலே பொண்ணுங்கிற விஷயத்துல அந்த அப்பாவும் அம்மாவும் அந்த குடும்பமும் ஒத்துழைச்சாத தவிர அது மாற்ற முடியுமே தவிர, எந்த அரசியல்வாதிரா எத்தனை அரசியல்வாதிரா சாதிக்குள்ள சாதிக்கு பொண்ணு எடுத்திருக்கான்? நீங்க அங்கே போய் நின்னுங்கடா, அங்கே போய் ஆணவ படுகொலை பத்தி பேசு, உன் தலைவன்ட்ட போய் பேசு. முக்குளத்தை தேவமாறு தேவமாறுன்னு சொல்லி முக்குளத்தை பத்தி பேசுறதுக்கு எவனுக்கு மரியாதை இல்லை. நீ அந்த குடும்பத்தை பத்தி அந்த எவன் பண்ணானோ அவனை பற்றி பேசு, அவன் குடும்பத்தை இழுத்து வச்சு பேசு. இங்க என்னாச்சு அப்படின்னா, ஏன்னா ஓப்பன் பண்ணோம்னா இன்னும் வார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து எவன் இது மாதிரி ஒரு மறைமுகமாக இருக்கணும் இந்த காணொலி. நான் சாதியே இல்லை, மதமே இல்லை, மற்ற சாதிக்காரன் வந்து பேசுறா பாத்தியா, அப்புறம் நீ எல்லாம் நீ எல்லாம் எந்த உன் மினிஸ்டர் எத்தனை பேர்கிட்ட பொண்ணு, உன் மினிஸ்டரோட மயன் எத்தனை பேர் பொண்ணு எந்த சாதியில பொண்ணு எடுத்திருக்கான்? எம்எல்ஏ மயனுக்கு எந்த சாதி இந்த பொண்ணு எடுத்து கொடுத்துருக்கீங்க? அதெல்லாம் போய் கேளுங்கப்பா. இல்லை நீ உன் எம் இப்படி பேசுறீங்களே, போயிட்டு எம்பி மேலே போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பார்ப்போம். ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி மகளை போய் கல்யாணம் பண்ணவன் தான் இன்னைக்கு இன்னும் நடுவோட்டம் நின்றுட்டு இருக்கான். அதை பத்தி ஏன்டா பேச மாட்டீங்க? நீங்க போய் எம்எல்ஏ மகளை போய் கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணு, நீ இருக்கிற இடமே இல்லாம தெரிஞ்சு தெரியாம போயிடும். ஒரு கவுன்சில் ஒரு சாதிக்காரன் கவுன்சிலில் போய் பொண்ணை போய் கல்யாணம் பண்ணு, ஆண்ட பரம்பரைகள் அப்ப தெரியுமா? ஆண்ட பரம்பரை எந்த பரம்பரை போடுறான்னு தெரியுமில்ல? என்ன ஆகி போச்சு? நாம் தமிழர் எல்லாம் கொட்டாயை போட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. சரியா? நம்ம பாசையில பேசுவோம், கொட்டையா போட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. கொட்டையா போட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது சரி நம்மளுக்கு ஒரு ஆதாயம் கிடைச்சிருச்சு, அடுத்த ஒரு நியூஸ் சேனலுக்கு நம்ம நாம் தமிழர் கட்சி ஜெயிச்சிரும். ஏன்னா விசிக்கெல்லாம் விட்டுரு, இவன் நாம் தமிழர் சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா அதெல்லாம் வீணா போன கட்சிங்க. சரியா? இவனும் வீணா போன கட்சி தான். ஏன்னா பெரிய நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. நாம் தமிழர் சில பேர் இருக்காங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச சில அத்தாட்சிகள் நான் இதெல்லாம் வச்சிருக்கேன், இவங்களோட இதெல்லாம் வெட்டினது அங்கேருந்து வெட்டியிருக்காங்க. சரி ஆண்ட பரம்பரை தான் வெட்டிவிட்டான், எவனோ வெட்டிவிட்டான். கோயம்புத்தூர்னா கவுண்டங்க, அவன் எவனோ வெட்டிவிட்டான். இல்லை தேவாமர கூலியை வச்சு வெட்டி விட்டாங்க. கடைசியில் போலீஸில் நெருக்கி பிடிச்சி பார்க்கும்போது வெட்டினவனும் இந்த விசிகே குரூப்பு, சரியா, விசிகே கட்சியை சேர்ந்தவன். அங்கேருந்து பொண்ணு செத்துச்சு பார்த்தீங்களா, ஒரு அப்பாவி பொண்ணு. இவன் வந்து இந்த பையன் வந்து நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு இந்த அந்த பிள்ளையில ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வந்து வச்சு வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தான்ல, அந்த பொண்ணுமே வந்து இவனோட ஜாதி. யாரோட ஜாதி? விசிகே விசிகே விசிகேயோட ஜாதி. இதை எத்தனை கட்சி பேச போறீங்க? இதை எத்தனை அரசியல்வாதி பேச போறான்? எத்தனை நடுநிலைவாதி பேச போறான்? எத்தனை நடுநிலைவாதி பேச போறான்னு சொல்லி பார்ப்போம். எவனும் பேச மாட்டான். இங்க எப்படா தேவமாறு பிரச்சனை பண்ணுவான், எப்படா நம்ம இதை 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 பெரிய சங்கம் ஊதலாம், இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுக்கவ உங்களுக்கு சலிச்சவங்க இல்லடா தேவமாறு, தேவமாறு உங்களுக்கு சலிச்சவன் இல்லை, சரியா? முக்குளம் முக்குளம் வந்து எவனும் சலிச்சவன் இல்லை. நான் என் என் என்னோட என்னோட எனக்கு எனக்குள்ள இது என்ன சொல்றேன்னா, நீ அண்ணன் தம்பியா பழகுறியா பழகு, ஆனா ஒருத்தனுக்காண்டி பல ஒரு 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 இதை சமுதாயத்தை நிறுத்தி பேசுறீல்ல, அது மிகவும் தவறு. அது யாருக்கு உரிமை இல்லை. நீ ஒருத்த ஒரு ஒரு இந்த தேவரில் ஒருத்தன் இந்த இந்த குடும்பத்தில் ஒருத்தன் பிரச்சனை பண்றானா அவன்கிட்ட பேசு, அவன் சாதி அவன் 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 அவனை அவனை கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு பேசு. ஏன்டா உங்களோட உங்களோட சட்டங்கள்லாம் வந்துட்டு மினிஸ்டர்கிட்ட போய் பேச மாட்டீங்க, ஒரு எம்எல்ஏ போய் பேச மாட்டீங்க? நான் ஒன்று சொல்லிக்கிறேன் என்னன்னா, நீங்க சீமான் எதுமா சொல்லிக்கிட்டு இருந்தான், சீமான் சைமனு ஒருத்தன் யாரோ ஒரு அடியான் அவன் ஒருத்தன் ஒருத்தன் அவன் அவன் நீ வந்து சுதாகரை கை வச்சு போடுவா, அப்புறம் அடிச்சு போடுவா, நீ அடிச்சு நீ நீ உனக்கிட்ட ரெண்டு கை இருக்கும்போது எங்கள்கிட்ட ரெண்டு கை இல்லையா? நீ என்ன பெரிய யூஎஃப்சி ஃபைட்டரா இல்லை ஒரு பாக்ஸரா? உன்னை ஒரு பொம்பளை வந்து ஒரு பொம்பளை சைமன் ஒரு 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 தங்கச்சி வந்து வா சண்டைக்கு விளாண்டுச்சு, பெரிய அடியாள் மயிர் மாதிரி ஒரு ஒரு ஏன்னா நீங்கள் நீங்கள் நீங்களாம் கம்பு கை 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 நாங்கள் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு அதான்டா பொழப்பு, எங்களோட பொழப்பு அதுதான், சரியா? தம் உயிர் உயிரே கொடுப்போம். ஆனால் நீ என்னோட என்னோட இவன் இந்த இந்த முக்குல தான் தான் பண்றான், மரப்பைய தான் பண்றான், அகமுடையக்காரன் தான் பண்ணுவான். ஏன் அகமுடையான் தேவன்லேயே தேவன் பொண்ணு கொடுத்துக்க மாட்டான்டா, அதுக்குள்ளே வெட்டிக்கிறான்டா, அதுக்குள்ளே செத்துக்கிறான்டா. அதெல்லாம் பத்தி பேசுறான். நடுநிலைவாதி வந்து எல்லாத்தையும் பத்தி பேசியா நாங்க ஒத்துக்கிறோம் நீ நடுநிலைவாதின்ட்டு. இதை பேசுங்கடா பார்ப்போம். வெட்டினவனும் அந்த பொண்ணும் இவனோட கட்சிங்க என்ன பண்ணிட்டு ஓடி போய்த்தாங்க. அந்த கூடாரம்லாம் போட்டதெல்லாம் ஓடி போய்த்தான். ஆஹா இது நடக்காது, நமக்கு கேவலமாகி போச்சு, என்னடா அப்படி பண்ணிட்ட குமார் அப்படின்னு ஓடிட்டாங்க. நீங்க பேசியா நடுநிலைவாதி தான் எடுத்து பேசினீங்கன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம், சரியா? இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மாதமே திருநெல்வேலியில் அதே தேவர் மறவர் டு மறவர் பொண்ணுக்கு வந்து அந்த மர பொண்ணு வந்து பணக்காரி பொண்ணு, அந்த பையன் கல்யாணம் பண்ண அந்த கா காதலிச்ச பையன் வந்து ஏழை பையன் வெட்டி போட்டான். அதையும் பேசியிருக்கணுமே, ஏன்டா பேச மாட்டீங்க? இதே மாதிரி ஒவ்வொரு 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 குடும்பத்திலையும் அவனோட மென்டாலிட்டியில் அவன் இதில் வந்து அவன் அவன் குடும்பத்தில் அவனோட சிந்தனை தான் நடக்குமே தவிர ஓன் சிந்தனை ஏன் சிந்தனை உள்ள புகுத்த முடியாது. ரா ஈவேரா வந்து சாதியா மறைச்சான், எவன்டா சாதியா மறைச்சான், சாதியை ஒழிச்சான்? நான் கேட்குறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.